மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த தென்னங்குடி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற சிவன் கோயில் அமைந்துள்ளது. நூறாண்டுக்கும் மேல் பழமை வாய்ந்த இந்த கோவிலில் சத்யசாய் என்கிற நிறுவனத்தை சேர்ந்த தன்னார்வலர்கள் ஜூன் ஏழாம் நாள் உழவாரப் பணி மேற்கொண்டனர். உழவாரப் பணி மேற்கொண்டது குறித்து அந்நிறுவனத்தை சேர்ந்த தன்னார்வலரிடம் பேசியபோது, சாய்பாபாவின் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு நூறு திருக்கோவில்களில் இது போன்று பணி செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் இந்த பணி தங்களுக்கு மிகுந்த மனநிறைவை தருவதாகவும் தெரிவித்தார்.
சத்யசாய் ஆர்கனைசேஷன் மூலமா தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சர்வீஸ் பண்றது எங்களுக்கு வந்து முழு ச- திருப்தியோடையும் ரொம்ப சந்தோஷமாவும் தான் நாங்க வந்து இதை பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து எங்களோட அறுபத்தி நாலாவது உழவார பணி. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை எந்த கோவில்ல எங்களை வாலண்டியர் கூப்பிடுறாங்களோ அந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு நாங்க உழவார பணி பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாம புதன்கிழமை ஆனா நாங்க வந்து காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறோம். இது ஏன்னா சுவாமியோட நூறாவது பிறந்தநாளை முன்னிட்டு நூறு உழவார பணி, நூறு கோவில்ல காயத்ரி மந்திரம் சொல்றத நாங்க ஒரு குறிக்கோளா வச்சு செஞ்சிட்டு இருக்கோம் சார். உங்களுக்கு தேவைனாலும் உங்க ஊர்ல இந்த மாதிரி ஏதாவது செய்யணும்னு சொன்னீங்கன்னா கூட அந்த இடத்துலயே வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு நாங்க ரெடியா தான் இருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு எங்களோட உங்க ஊர் பொதுமக்களும் சேர்ந்து செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட நாங்க இந்த பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம் சார்.
மேலும் தமது நிறுவனத்தின் சார்பில் நலிவடைந்த நிலையில் இருக்கிற மக்களுக்கு தொடர்ந்து மருத்துவ உதவிகளை இலவசமாக செய்து வருவதாகவும் சத்யசாய் நிறுவனத்தை சேர்ந்த தன்னார்வலர் குறிப்பிட்டார். மக்கள் நலனுக்காக இறைப்பணியிலும் மருத்துவ பணியிலும் தம்மை அர்ப்பணிப்பு உணர்வோடு ஈடுபடுத்தி செயற்பட்டுக் கொண்டிருக்கிற சத்யசாய் நிறுவனத்திற்கும் அதன் தன்னார்வலர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்வதோடு உறுதுணையாகவும் நின்றிடுவோம்.